ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபா நம்மக்கிட்ட விரும்பி வாங்கி கொள்ளக்கூடிய காணிக்கை அப்படிங்கிறது எது தெரியுமா? முக்கியமான விஷயம் இருக்குது. அப்பா விரும்பி நம்மக்கிட்ட இருந்து வாங்கி கொள்ளக்கூடிய நல்லதொரு காணிக்கைகள் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பாபா இனம், மதம், மொழி இந்த மாதிரி வேறுபாடுகள் எல்லாம் கடந்தவர் சாய்பாபா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதில் நமக்கு நம்முடைய இந்த மனித குலத்திற்கே ஆழ்ந்த நம்பிக்கை, இந்த பொறுமை, இந்த ரெண்டையுமே தன்னுடைய பக்தர்களிடத்திலிருந்து காணிக்கையாக பாபா கேட்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நேரம் காலம் அப்படின்னு எதுவும் கிடையாது. அவருக்கு தன்னுடைய பக்தர்கள் மனதார அவரை நினச்சிக்கிட்டாலே போதும், அப்பா அவங்கள தேடி வருவார் அப்படிங்கிறது நிச்சயம். ஒரு சம்பவம் அந்த பெரிய உண்மையை நமக்கு சொல்லுது. என்ன சம்பவம் அப்படின்னா பாருங்க, ஷிரடிக்கு 400 மைல் தொலைவு. 400 மைல் தொலைவில் வாழ்ந்தவர் திருமதி சாந்தா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இவர் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாபாவுக்கு விரதம் இருந்து நைவேத்தியம் செஞ்சு அவருடைய திருவுருவ படத்துக்கு படைச்சி பூஜை செய்கிறது பழக்கம். ஒரு நாள் அதே மாதிரி ஒரு வியாழக்கிழமை வந்துச்சு. அன்னைக்கு ஹாலிடே, விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால அவருடைய மகன் பாபு அப்படிங்கிறவருடைய அவருடைய வீட்டில் இருந்து தான் தன்னுடைய தாய் பலவிதமான பலகாரங்களை செய்கிறத பார்த்து அந்த அம்மா கிட்ட, அம்மா இன்றைக்கி நம்முடைய வீட்டுக்கு விருந்தினர்கள் யாராவது வர்றாங்களா, ஏன் இத்தனை விதமான இனிப்பு பட்சணங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் அந்த புள்ள. அவனுக்கு பதில் கொடுக்குற விதமாக பாபாவுடைய அந்த புகைப்படத்தை காமிச்சு, இவர் ஷிரடியில் வசிக்கிறாரு, இவருக்கு நைவேத்தியம் செய்வதற்காகவே இந்த அதிரசம், பாயசம் இந்த மாதிரி நிறைய பட்சணங்களை செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிச்சு. இதை கேட்ட பாபு ஆச்சரியத்தோட, அம்மா படத்துக்கு முன்னாடி இதை வச்சாக்கா அவர் எப்படி சாப்பிடுவார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டான் அந்த பையன். பிறகு என்ன சார், சீரடிக்கு ரொம்ப தொலைவில் இருக்கிறது, அங்கேருந்து அவரால் எப்படி வர முடியும்? இங்கேருந்து ஷிரடி ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்குது, அங்கேருந்து எப்படி அவர் இங்கே வந்து சாப்பிடுவார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டான். தன்னுடைய பூஜை வேலைகளில் இந்த மாதிரி பணிகளில் அந்த அம்மா மும்முரமாக இருந்தாங்க இந்த சாந்தா.
அவனை சமாதானப்படுத்தி அவங்ககிட்ட சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணுற விதமாக, சரியாக 12 மணிக்கு பாபா நம்மளோட வீட்டுக்கு வருவார். எப்படி சரியாக 12 மணிக்கு பாபா நம்மளோட வீட்டுக்கு வருவார். அப்போ வந்து விளக்கில் எண்ணெய் இல்லாததை கவனிச்சவ அந்த அம்மா தன்னுடைய மகனிடத்தில் போயிட்டு, கதவை சாத்தி தாழ்பால் போட்டுக்கோ, நான் கடைக்கு போயிட்டு வர்றேன், எண்ணெய் வாங்கிட்டு வரேன், நான் சீக்கிரமாக வந்துடுறேன், எண்ணெய் வாங்கிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் உள்ளே பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிடுறான் இந்த அம்மா. அந்த பாபாவுடைய கண்கள் வந்து வாசலை நோக்கியே இருக்குது, வாசலை நோக்கியே இருக்குது. படத்தில் இருக்கிற சாயப்பா அந்த பாபாவையே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அந்த பாபாவை நேரில் பார்க்கணும் அப்படின்னு அந்த பிள்ளையோட மனசு விரும்புது. அவன் வந்து மணி 12 ஆகிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான். அதே நேரம் சரியாக அதே 12 மணி நேரம், 12வது மணி அடிக்குது, டயன் டயன் 12 மணி அடிக்குது. ஷிரடியில் மதிய ஆரத்தி முடிஞ்சு எல்லாரும் பாபா இடத்துல கல்கண்டு பிரசாதத்தை வாங்கிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அந்த கல்கண்டை விட மிகவும் ரொம்ப ரொம்ப சுவையானது அவருடைய பேச்சு, அவருடைய அந்த அழகான அந்த அந்த வார்த்தைகள். அந்த கல்கண்டனுடைய இனிமையை போலவே அவர் பேசுறதுக்கு ஆரம்பித்தாராம். உங்களுக்கு எந்த வகையிலும் உறவில்லாத ஒருவர் ஆறறிவு உள்ள மனிதராக இருக்கட்டும், பிராணிகள் விலங்குகள் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்களை அன்புடன் நடத்துங்க. உங்களை நாடி வருவோரை அன்புடன் வரவேற்று உபசரித்து அவங்கள்ட்ட நல்ல விதமாக நடந்துக்கங்க. அவங்கள்ட்ட வெறுப்பை காட்டாதீங்க. வேண்டியதை உங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா அமைதியாக இருங்க. அதை விட்டுட்டு அவங்க மேலே கோபப்படாதீங்க. உங்களை சுற்றி இருப்பவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்களோட பழகிறவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி பரவாயில்ல. நீங்கள் எல்லார்கிட்டையும் அன்பாக இருங்க அப்படின்னு பாபா சொல்லிட்டு அந்த சொற்பொழிவு பண்ணுறாரு. இந்த மாதிரி சிறப்பான அமுத மொழி, அமுதமான மொழியை, அமுதமான சொற்பொழிவுகளை பாபா சொல்லி முடித்தார். பக்தர்களும் அங்கேருந்து கிளம்புறாங்க. பாதி பேர் கலந்து வாங்கிட்டு முதல்ல கொஞ்சம் போயிட்டாங்க. மீதி இருந்தாங்களே அவங்களாம் அழகான ஒரு சொற்பொழிவை கேட்டு அவங்களும் கிளம்புறாங்க. அந்த தருணத்தில் பாபுனுடைய வாசல் கதவு தட்டக்கூடிய சத்தம் கேட்டது. யாருன்னு பார்க்கறதுக்கு கதவை திறந்தான் நம்ம பிள்ளை பாபு. வெளியே வெள்ளை உடையில் தலையில் கப்பனி கட்டிக்கிட்டு சாயப்பா நின்றுக்கிட்டு இருந்தார். அடுத்து வந்து கடையிலேருந்து தன்னுடைய தாய் வந்து திரும்பி வந்ததும், அம்மா நீ சொன்ன மாதிரியே பாபா நம்முடைய வீட்டுக்கு வந்தார். அதுவும் சரியாக 12 மணிக்கு நீ எப்படி சொன்னியோ அதே மாதிரி வந்து கதவை தட்டினார். திறந்து பார்த்தேன், பாபா நின்றுக்கிட்டு இருந்தார். நீ என்னை நினச்சி கூப்பிட்டதால நான் இங்கே எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் நான் வந்துடுவேன். நீ என்னை நினச்சி கூப்பிட்ட இல்லையா, நீ நான் எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு பாபு சொன்னான். பாபாவுடைய அந்த லீலை வந்து அந்த தாய்க்கு வந்து ரொம்ப நல்லா தெரியும். அந்த பிள்ளை சொன்னதை கேட்டு மெய் செழிச்சு போயிட்டாங்க அந்த தாய். பாபாவுடைய அந்த திருவுருவத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணினான். தன்னுடைய பக்தர்கள் எவ்வளவுதான் தொலைவில் இருந்தாலும் எந்த வயதாக இருந்தாலும் உண்மையான நம்பிக்கையான பக்தியோட தன்னை கூப்பிட்டா எந்த ஒரு ரூபத்தில் இருந்தாலும் அப்பா போயிட்டு அவங்களுக்கு நிச்சயம் அருள் புரிவார், அந்த காட்சி கொடுப்பார். சரியா? அதுதான் இந்த சம்பவம் விளக்குது. அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே அவர் நினச்சி பக்தியோடவும் அந்த பவித்திரத்தோடவும் அன்போடவையும் அவரை வணங்கினோம்னா கண்டிப்பாக நம்ம கூட அவர் இருப்பார், நமக்கு காட்சி தருவார். நிறைய பிள்ளைங்க அந்த மாதிரி தான் அந்த காட்சியை பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறாங்க. இந்த கலியுகத்திலும் இந்த டிஜிட்டல் யுகத்துலேயும் கூட அது நடக்குது. உங்களுக்கும் கூட நடக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி பாபாவை நல்ல தூய மனதோட பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கும் பாபா வருவார், உங்களுக்கும் காட்சி தருவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.